Tamil Cinema இன்னும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளாத மிகச்சிறந்த நடிகர்களில் ஒருவர்தான் M S Bhaskar. இதுவரை 100க்கும் மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களிலும் தமிழ் மற்றும் பிற மொழிகள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட படங்களில் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் பணிபுரிந்துள்ள M S Bhaskar அவர்களை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முத்துப்பாண்டி சோமசுந்தரம் பாஸ்கர் என்பதன் சுருக்கமே M S Bhaskar. இவர் 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி பிறந்துள்ளார். இவருடைய சொந்த ஊர் பட்டுக்கோட்டை அருகிலுள்ள முத்துப்பேட்டை எனும் ஊராக இருந்தாலும் M S Bhaskar படித்தது வளர்ந்தது எல்லாமே நாகப்பட்டினத்தில்தான். M S Bhaskar அவர்களுக்கு ஹேமமாலினி, தாரா என 2 அக்கா இருக்கிறாங்க. இதுல ஹேமமாலினி தமிழ் சினிமாவிலையும் தாரா என்பவர் பாலிவுட் சினிமாவிலையும் டப்பிங் ஆர்டிஸ்டாக பணிபுரிகின்றனர். பள்ளி படிப்பை நாகப்பட்டினத்தில் முடித்த M S Bhaskar தன்னுடைய பிகாம் பட்டப்படிப்பை சென்னையில் உள்ள பச்சையப்பா கல்லூரியில முடிச்சிருக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே நடிப்பின் மீது தீரா காதல் கொண்ட M S Bhaskar சென்னையில் இருந்த சொசைட்டி ஃபார் நியூ டிராமா என்ற நாடக குழுவில் இணைந்து தன்னுடைய நடிப்பு திறமையை வளர்த்துக்கிட்டாரு. தொடக்கத்தில் M S Bhaskar toothpaste company ஒன்றில் விற்பனையாளராகவும் LICயில் ஏஜென்ட்டாகவும் பணிபுரிந்துள்ளார். அதன் பிறகு சினிமாவில் நடிப்பதற்காக வாய்ப்பு தேடிய போது அவரது உருவத்தை கண்டு அவருக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்கல. அதுக்கப்புறம் சினிமாவில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்காம போனாலும் சினிமா தொடர்புடைய ஏதாவது ஒரு வேலையில் இருக்கணும்னு சொல்லிட்டு தனது அக்கா ஹேமமாலினி மூலயமா டப்பிங் குழுவில் இணைந்து பல தமிழ் படங்களிலும் டப்பிங் செய்யப்பட்ட தெலுங்கு மற்றும் ஆங்கில படங்களுக்கும் பின்னணி குரல் கொடுத்துள்ளார். M S Bhaskar முதன் முதலாக நடித்த படம் புனித மலர். ஆனால் அந்த படம் கடைசி வரைக்கும் வெளியாகலை. அதுக்கப்புறம் சம்சாரம் அது மின்சாரம் உட்பட நடிகர் விசுவின் ஒரு சில படங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்த M S Bhaskar அடுத்ததா விசு இயக்கிய திருமதி ஒரு வெகுமதி எனும் படத்தில் நடிப்பதற்காக அவர்கிட்ட கெஞ்சி அப்படத்தில் கல்லூரி மாணவன் கதாபாத்திரத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பிறகு ஒரு சில படங்களில் மட்டுமே நடித்த எம் எஸ் பாஸ்கருக்கு வேற எந்த படங்களும் கிடைக்காத நிலையில ஒரு படத்துல வாய்ப்பு கொடுத்தா இன்னொரு படம் இலவசமா நடிச்சு தரேன்னு சொல்லியும் அவருக்கு பட வாய்ப்புகள் எதுவும் அமையல. அதன் பிறகு தூர்தர்ஷனில் நம் குடும்பம், விழுதுகள் போன்ற சீரியல்களில் நடித்துக் கொண்டிருந்த எம் எஸ் பாஸ்கருக்கு சன் டிவியில் ஒளிபரப்பான மாயாவி மாரிசன் சீரியலில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அதைத் தொடர்ந்து அலைகள், கங்கா யமுனா சரஸ்வதி போன்ற சீரியல்களிலும் ஒரே நேரத்தில் ராதிகாவின் செல்வி, அரசி போன்ற சீரியல்களில் வில்லன் கதாபாத்திரத்திலும் சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியலில் பட்டாபி கதாபாத்திரத்தில் நகைச்சுவை வேடத்திலும் நடித்து தனது திறமையை வெளிப்படுத்தினார். சீரியலில் கிடைத்த வெற்றி மூலம் எம் எஸ் பாஸ்கருக்கு கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சினிமாவில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. தளபதி விஜயின் தமிழன் படத்தில் பயணிகளிடம் எரிந்து விழும் கண்டக்டர் வேடத்திலும் விஜயகாந்தின் எங்கள் அண்ணா படத்தில் குடிகாரன் வேடத்திலும் நடித்த எம் எஸ் பாஸ்கருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் வரத் தொடங்கின.
பல படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்து வந்த M S Bhaskar இயக்குனர் ராதாமோகனுடைய மொழி படத்தில் ஆரம்பத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டவராக நம்மை சிரிக்க வைத்து பின்பு தனது மகன் இறந்ததை சொல்லி நம்மை அழ வைத்திருப்பார். அதேபோல் இரும்புக்கோட்டை முரட்டுச்சிங்கம், திருப்பாச்சி, அரிமா நம்பி, தெய்வ திருமகள், எட்டு தோட்டாக்கள், பாபநாசம், காற்றின் மொழி, துப்பாக்கி முனை என பல படங்களில் பலவிதமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ள M S Bhaskar இதுவரை எந்த ஒரு சோகமான காட்சியிலும் நான் கிளிசரின் பயன்படுத்தியதில்லை என கூறியுள்ளார். எம் எஸ் பாஸ்கரின் மகள் ஐஸ்வர்யா பாஸ்கரும் டப்பிங் ஆர்டிஸ்ட் தான். அவர் இதுவரை கடவுள் இருக்கான் குமாரு, நிமிர், காளி என 20க்கும் மேற்பட்ட படங்களில் பின்னணி குரல் கொடுத்துள்ளார். அதேபோல் எம் எஸ் பாஸ்கரின் மகன் ஆதித்யா பாஸ்கரும் விஜய் சேதுபதியின் 96 படத்தில் சிறுவயது விஜய் சேதுபதியாக நடித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி என அனைத்து வட்டார மொழிகளிலும் மலையாளம், தெலுங்கு, பிரெஞ்சு என பல மொழிகளிலும் பேசக்கூடிய திறமை கொண்ட M S Bhaskar அவர்களுக்கு இதுவரை மொழி மற்றும் 8 தோட்டாக்கள் என 2 படங்களுக்கு மட்டுமே விருது கிடைத்துள்ளது. இன்னும் சினிமாவில் தனக்கென பெரிய அங்கீகாரம் எதுவும் கிடைக்காத நிலையில் அதை பற்றி M S Bhaskar, நான் எப்பவும் எனக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்தோ என்னை விட அதிகமாக சம்பளம் வாங்குறவங்கள பார்த்தோ பொறாமப்பட மாட்டேன், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி தேடு அப்படின்ற பாடல் வரிகளை ஞாபகம் வச்சு கடவுள் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. M S Bhaskar மற்றும் அவருடைய நடிப்பை பற்றியும் அவருடைய நடிப்பில் உங்களுக்கு பிடிச்ச படங்களை பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.